பிறர் சொல்வதைக் கேட்டு முடிவையும் எடுக்காதே. உன் மனம் சொல்வதைக் கேள். ஏனெனில் சொல்பவர்கள் மாறலாம், ஆனால் உன் மனம் மாறாது. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதும் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுப்பதும் ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே என்பதே அது. அன்பு முழுமையான நேரத்தையும் நிறைவையும் ஒருபோதும் எதிர்பார்க்காது. அதன் குறைந்தபட்ச தேவை உண்மை மட்டுமே. உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை தருவதாக இருந்தால், பதிலுக்கு கோபப்படாமல் இருப்பது உனது இன்பமாக இருக்கட்டும். நான் பெரியவன் என்று நினைக்கும் போது நீங்கள் சிறியவனாகி போகிறீர்கள். நான் ஒன்றுமில்லை என்று நீங்கள் அறியும் போது நீங்கள் எல்லையில்லாதவராகிறீர்கள். ஒரு மனிதராக இருப்பதன் அழகே அதுதான். உண்மையை உணர்ந்தோரின் போதனைகள் நீ இழந்த ஞானத்தை மீட்டுத் தருவதற்கல்ல, நீ மறந்த ஞானத்தை நினைவூட்டவே. சேராமலிரு தீயவர்களோடு, பிரியாமலிரு நல்லவர்களோடு. நம்பிக்கை ஏராளம் கிடைக்கும், உன்னை நெருங்கும் துன்பத்தை அது உடைக்கும். ஒரு பறவை தன் சிறகுகளையே நம்புகிறது, அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல. உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு கலைஞனே. அவரவர் தன்னுடைய வாழ்வில் நிகழும் நல்லது கெட்டது, நோய் நொடிகள் போன்றவற்றிற்கு தானே காரணமாக வாழ்ந்து மடிகின்றார். ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே தேர்ந்தெடுத்து கொள்ளும் ஒவ்வொரு செயலின் குணங்களைப் பொறுத்துத்தான் அவனுடைய எதிர்கால வெற்றி தோல்விகள் கணிக்கப்படும். நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கும் ஒருவனால் எப்போதும் வெற்றி பெற இயலாது. உழைப்பில்லாமல் எந்த ஒரு நல்ல நிகழ்வுகளும் ஒருவரது வாழ்வில் நடைபெறாது. துன்பங்களும் துயரங்களும் நிறைந்ததேதான் வாழ்க்கை. வாழ்வின் நியதியே அதுதான். நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட ஆகச் சிறந்த எதிரிகளே தேவை. எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் போதே பயன்படுத்திக் கொள். அது போன பிறகு அதை எண்ணி வருந்தாதே. பொய்யர்களிடம் ஒருபோதும் விவாதம் செய்யாதீர்கள். அவர்களை உங்களால் வெல்ல இயலாது. ஏனெனில் அவர்கள் தங்களது பொய்கள் மீது மிகுந்த விசுவாசம் கொண்டிருப்பர்.